ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய பெரியோர்களே, இன்றைய சிந்தனையினுடைய நேரத்தில் நாம உலகத்தில் படைக்கப்பட்டதினுடைய நோக்கமே இறைவனை அறிந்து விளங்குவதற்காகத்தான், இறைவனை அறிந்து வணங்குவதற்காக. வணக்கம் என்பது எதுவரையும்? ஹத்தல் யகீன், மௌத்து வருகின்ற வரை. மௌத்து வருகின்ற வரை வணக்க வழிபாடுகள் என்பது இருந்து கொண்டே இருக்கும் மனிதன் மேல். எப்பொழுது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பருவம் அடைந்து விட்டாரோ அவர்கள் மீது மார்க்கத்தினுடைய எல்லா சட்டத்திட்டங்களும் அவர்களுக்கு கடமையாகிவிடும். புத்தி சுவாதி இல்லாதவர்களை தவிர, மஜ்னூன் அதாவது பைத்தியம் என்று சொல்கிறார்களே அவர்களை தவிர, சிறார்களை தவிர, இப்படிப்பட்ட ஒரு சில விதிவிலக்குகளை தவிர ஆண் பெண்ணாகிய அனைவர்கள் மீதும் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் பாய்ந்தே தீரும். இந்த விஷயத்துல தொழுகையினுடைய விஷயத்துல பருவம் அடைந்தவர்கள் நிறைவேற்றுகின்ற இந்த தொழுகை சட்டத்தை விளங்கி அதனுடைய தாற்பீரங்கள், அதனுடைய எல்லா கடமைகளினுடைய விஷயங்களையும் அறிந்து தொழுகுவதுதான் நமக்கு ஏற்ற ஏற்றத்தக்கதாக இருக்கிறது. அறியாமல் ஏதோ எல்லோரும் தொழுவதைப் போல குனிந்து நிமிர்கின்ற அந்த வணக்கங்கள் அல்லாஹ்விடத்துல அது தூக்கி எறியப்படுகின்ற குப்பைகளைப் போல தூக்கி வீசப்படும் என்று ஹதீஸிலே வருகிறது. எனவே ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளை செய்கின்ற பொழுதும் குறிப்பாக தொழுகையினுடைய விஷயத்துல அதனுடைய சட்டத்திட்டங்களை, ஃபர்துகளை, எந்தெந்த காரியங்கள் செய்தால் தொழுகை நிறைவேறும், என்னென்ன காரியங்கள் நமக்கு ஏற்பட்டு விட்டால், செயல்கள் நமக்கு நடந்துவிட்டால் தொழுகை ஃபசாதாகிவிடும், முறிந்துவிடும் என்ற சட்டத்திட்டங்களை அறிந்து தொழுகுவது கடமையாக இருக்கிறது. எனவே அந்த சட்டத்திட்டங்களை நாம் அடுத்த நாளில் பார்ப்போம்.